Malaysia புரூனேயை பிறப்பிடமாகவும் புரூனே, யாழ்ப்பாணம் அளவெட்டி, கொழும்பு, நீர்வேலி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகலிங்கம் மகேந்திரன் அவர்கள் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகலிங்கம் அன்னபூரணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சுப்பையா தங்கம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பொன்னம்மா அவர்களின் அன்பு கணவரும், உமாகணேசன் உமாசங்கர் ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான புஷ்பகாந்தி, திருச்செல்வி, ராஜேந்திரன், பாலேந்திரன் மற்றும் திருமதி காந்தி ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்ற கனகசபை மற்றும் அற்புதவல்லி ராஜேஸ்வரி, காலம் சென்றவர்களான பிறைசூடி, புவனேஸ்வரி மற்றும் நாகேஸ்வரன் அருணோதயம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.